கேசவா, அன்னைக்கு உங்ககிட்ட கண்மணி ஏன் என்னை விட்டு போனான்னு சொல்ல ஆரம்பிச்சேன்ல, நான் முழுசா உங்ககிட்ட சொன்னேனா?
இல்லை சார், முதல் சீன்லேயே தூங்கிட்டீங்க சார்.
என் கதையை கண்டினியூ பண்றேன், கேட்குறியா?
சார் வேணாம் சார்.
ஏண்டா?
அதான் ஆஃபீஸ்க்கு வந்து எல்லாரும் முன்னாடியும் கிளைமேக்ஸ் வரைக்கும் மொத்தமாக உடச்சி சொல்லிட்டீங்களே சார்.
என்னோட கதை ஊருக்கே தெரிஞ்சு சிரிப்பா சிரிச்சிச்சுல்ல?
இல்லை சார், உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. பாவம் சார் நீங்கள்.
ஏண்டா?
இல்லை சார், அண்ணியை நீங்கள் எவ்வளோ டீப்பாக சின்சியராக உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் எப்படி சார் அவங்கக்கிட்ட புரிய வைக்காம விட்டீங்க?
ஏய் போடா, அது ஒரு பெரிய கதை. என் லவ் ப்ரொபோசலை அழகா ஒரு படமா எடுத்து அதை சர்ப்ரைஸா அவளுக்கு சினிமா மாதிரி காட்டணும்னு பிரம்மாண்டமா பிளான் பண்ணடா. கடைசியில் அந்த படம் டைட்டானிக் லவ் ஸ்டோரி மாதிரி கடல்ல மூழ்கி போச்சு.
ஐயோ.
சரி, மறுபடியும் வேற விதமா ஏதாச்சும் என் லவ்வை சொல்ல பிளான் பண்ண. அதுக்குள்ள நான் வெண்ணிலா லவ் பண்ண கதை உன் அன்னைக்கு தெரிஞ்சு போச்சுடா. என்ன பண்றது? It's my fate.
It's not your fate sir, it's your mistake. ஆஃபீஸில் இருக்கிற நேரத்தை தவிர வீட்டில் எப்போ அவங்க கூடவே தானே சார் இருக்கீங்க. உங்கள் மனசில் இருக்கிற காதலை எப்போ வேணால் சொல்லியிருக்கலாமே சார். சொதப்பிட்டீங்களே சார் நீங்கள்.
உண்மைதான்டா. வீட்டில் மட்டும் இல்ல, எத்தனையோ இரவு நானும் அவளும் தனியா யார் தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா வெளியே சுத்தி இருக்கோம் தெரியுமா? அப்படி ஒரு அழகான தனிமை யாருக்கும் கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி எத்தனையோ வாய்ப்பு கிடைச்சும் என் காதல அவகிட்ட நான் சொல்லாம விட்டுருக்கேன். அதான் அது தெரியாமலே அவ போயிட்டா.
என்னங்க தூங்கலையா?
தூங்கணும் கண்மணி, நீ வேலையை முடிச்சுட்டு வரதுக்காக காத்திருந்தேன்.
நான் முடிச்சிட்டேங்க. நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன், நீங்க தூங்குங்க.
நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டல?
ஏங்க?
அப்புறம் வேற ஏதாவது வேலை ஞாபகம் வந்து நீ கீழே போயிட்டேன்னு வை, அப்புறம் நீ எப்போ வந்து தூங்குவன்னு எனக்கு தெரியாதுல்ல.
எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ சந்தேகம்? நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். நீங்களே லைட் ஆஃப் பண்ணுங்க, நான் தூங்குறேன்.
சரி.